THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் திரை விமர்சனம் பகுதியில் நம்ம பார்க்க போகின்ற திரைப்படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபயர். வாங்க பார்க்கலாம். ஃபயர், நெருப்பு, நெருப்பு மாதிரி பற்றிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் கதைக்களமாக வச்சுருக்கிறாங்க. அப்படி என்ன இந்த கதைக்களம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு விஷயம். இந்த படத்தை வந்து ஜேஎஸ்கே ஃபிலிம் கார்ப்பரேஷன் சார்பாக ஜேஎஸ்கே சதீஷ்குமார் அவர்கள் தயாரிச்சிருக்கிறாங்க. அவர் தயாரித்ததோடு மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறாங்க. அதோடு இல்லாமல் போலீஸ் அதிகாரியாகவும் இந்த படத்தில் அவர் நடிச்சிருக்கிறார். இந்த படத்தில் வந்து பாலாஜி முருகதாஸ் அவர்கள் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறார். இது கதாநாயகனாக நடிச்சிருக்கார். சரி, எப்படிப்பட்ட கதாநாயகன் தெரியுமா? நாகர்கோவிலில் காசின்னு ஒரு கதாபாத்திரம், உண்மையில் நடந்த அந்த சம்பவம். நாகர்கோவிலில் காசிங்கிற ஒருத்தர், அவர் என்ன பண்ணியிருக்கான்னாக்கா, பெண்களை எல்லாம் தன்வசப்படுத்தி மயக்கி அவங்கள வந்து அனுபவிச்சிட வேண்டியது, அந்த அனுபவித்த விஷயத்தை வீடியோ எடுக்க வேண்டியது, அந்த வீடியோவை வந்து அந்த பெண்கள்கிட்டயே காமிச்சு பணம் பறிக்க வேண்டியது. இப்படியான ஒரு பக்கா சட்டமீறல் செயலை அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அவனை போலீஸ் கண்டுபிடிச்சாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. அவனால் பாதிக்கப்பட்ட பெண்களை எல்லாம் பார்த்தாங்க. அவன் தான் எல்லா தப்பையும் செஞ்சாங்க. அதை கண்டுபிடிச்சி கரெக்டாக ஜெயிலில் போட்டாங்க. அவன் ஒரு குற்றவாளி. அந்த குற்றவாளியின் கதாபாத்திரத்தை தான் ஜேஎஸ்கே அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். எடுத்து அதை அப்படியே இதை படமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இந்த படத்துக்கு பாலாஜி முருகதாஸ் அப்படிங்கிற ஒரு ஆளை கதாநாயகனாக ஃபிக்ஸ் பண்ணார். கதாநாயகனாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவருக்கு கெடுக்கிற மாதிரி 4 பெண்கள் தேவை இல்லையா, அதுக்கு செலெக்ஷன் பண்ணியிருக்கார் பாருங்கள். அற்புதமான செலெக்ஷன். ஒவ்வொருத்தரும் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாந்தினி அப்படின்னு ஒரு கதாநாயகி, சாக்ஷி அகர்வால், ரக்ஷிதா, காயத்ரி ஷான் அப்படின்னு 4 பெண்கள். இந்த 4 பெண்களையும் படத்தில் அற்புதமாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி சிங்கம்புலி இந்த படத்தில் நல்லா அருமையாக நடிச்சிருக்கிறாரு. சுரேஷ் சக்கரவர்த்தி அப்படிங்கிறவரும் இந்த படத்தில் நல்லா நடிச்சிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் பாலாஜி முருகதாஸை பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து ரொம்ப அமைதியான ஒரு பையனாகவும் ஒரு டாக்டராக இருந்து ரொம்ப தெளிவான எல்லாரையும் மயக்கக்கூடிய ஒரு சக்தி படைச்சவனாக காட்டுவாங்க. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா பயங்கர வில்லன், எதிர்மறையான ஒரு பெரும் கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரத்தை எடுத்து அவர் நல்லா நடிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைய காணோம் அப்படிங்கிற மாதிரி கேஸ் கொடுக்குற மாதிரி கதையை உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்புறம் போக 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 அந்த பையனுடைய எல்லா விஷயங்களும் தெரிய வர ஆரம்பிக்குது. பெண்கள் அவன் எப்படி மயக்கிறான், எப்படி கெடுக்கிறான், அதை எப்படி படமாக்குறான், அதை எப்படி பணமாக்குறான் அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதையெல்லாம் கண்டுபிடிக்கிறாரு ஜேஎஸ்கே அவர்கள், போலீஸ் அதிகாரியாக வந்து. இதில் வந்து சாந்தனி ஓரளவுக்கு நல்லா நடிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து பெருசாக நல்லா பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சாக்ஷி அகர்வாலும் காயத்ரி ஷானும் படத்துக்கு ரொம்ப முக்கியமாக அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இவங்களை எல்லாம் மீறி சூப்பராக பண்ணியிருக்கிறது யாருன்னா ரச்சிதா மகாலட்சுமி. அப்படி என்ன அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பாட்டு அவங்களுக்கு வச்சுருக்கிறாங்க. அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட ஒரு கவர்ச்சி, அவ்வளோ கவர்ச்சிகரமாக அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. அது இப்போ சினிமா துறையில் இன்றைக்கி அதுதான் ஃபயர், தீப்பிடிச்சி எரியுதுன்றாங்க இல்லையா, அந்த பாடல் தான் தீப்பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது சினிமா உலகத்தில். இந்த படத்துக்கு ஒரு பெரும் எதிர்பார்ப்பை கொடுத்துருக்கிறதும் அந்த பாடல் தான் எதிர்பார்ப்பை கொடுத்துருக்குது. இந்த படமும் வந்து ரொம்பவும் த்ரில்லிங்கோடவும் ரொம்பவும் சஸ்பென்ஸாகவும் கதையை சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான திரைக்கதையை உருவாக்கி அதுக்குண்டான வசனங்களை கொடுத்து படத்தில் வந்து மிக பிரமாதமாக காட்சி அமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்கிறாரு இயக்குனர் ஜேஎஸ்கே சதீஷ்குமார் அவர்கள். அவரும் அற்புதமான ஒரு நடிப்பை இந்த படத்தில் கொடுத்துருக்கிறார். காவல்துறை அதிகாரியாக வந்து விசாரணைகளை செய்து அனைத்தையும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சிறந்த காவல்துறை அதிகாரியாக இந்த படத்தில் ஜேஎஸ்கே சதீஷ்குமார் அவர்கள் அற்புதமாக நடிச்சிருக்கிறாங்க. அவங்களோட மட்டும் இல்லாமல் மற்ற அத்தனை நடிகர்களுமே படத்தில் அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருக்காங்க. கதையும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து ரச்சிதா மகாலட்சுமி வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். மற்ற நடிகர்களும் மிக சிறப்பான முறையில் தான் நடிச்சிருக்கிறாங்க. படமும் அற்புதமாக எடுத்திருக்கின்றார் இயக்குனர் அவர்கள். அவரே தயாரிச்சும் இருக்கிறாரு. ஜேஎஸ்கே ஃபிலிம் கார்ப்பரேஷன் வந்து இந்த படத்தை அற்புதமாக எடுத்திருக்குது. இசை முக்கியமாக இசை இந்த படத்தில் இசை அவ்வளோ அருமையாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால தான் அந்த பாட்டுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இசை பிரமாதமாக வந்திருக்குது, பாடல்களும் அருமையாக வந்திருக்குது, படமும் மிக சிறப்பாக வந்திருக்கிறது. இந்த படத்தை அனைத்து ரசிகர்களும் திரையரங்கிற்கு சென்று பார்த்து இந்த படத்திற்கு பலம் சேர்த்து இதை வெற்றி பெற செய்ய வேண்டியது ரசிகர்களாகிய உங்களது கடமையாகும். ஆக இந்த படத்தை எல்லாம் தேட்டரில் போய் பாருங்கள். இந்த படத்தை வெற்றியடைய செய்யுங்க. இந்த படம் வெற்றியடைவதன் மூலமாக சிறு முதலீட்டு படங்கள் அனைத்தும் மிக வெற்றி படங்களாக அமைவதற்கு ஒரு அடித்தளமாக அமையும். ஆகவே இந்த படத்தை நீங்கள் திரையரங்குக்கு சென்று பார்த்து வெற்றியடைய செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.